நாம் சிவனைப் பற்றி பேசும்போது நமது மனதில் எழும் முதல் படிமம் என்ன? ஒருவேளை ஜடாமுடியுடன், நெற்றிக் கண்ணுடன், கங்கையை தலையில் தாங்கி, கழுத்தில் பாம்புடன், திரிசூலம் ஏந்திய ஒரு தெய்வம் அல்லவா? நாம் சிவனை பல வடிவங்களில் வணங்குகிறோம். அழிக்கும் ருத்ரனாக, அண்ட நடனமாடும் நடராஜனாக, எளிமையின் சிகரமான போலநாதனாக. ஒவ்வொரு வடிவமும் ஒரு குறிப்பிட்ட தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஆனால் இந்த உருவங்களுக்கும் நாமங்களுக்கும் எல்லாம் அப்பாற்பட்ட சிவனின் இரண்டு அடிப்படை உண்மைகளை சத்குரு மிக ஆழமாக விளக்குகிறார். இந்த உண்மைகள் நமது சிவனைப் பற்றிய புரிதலையே தலைகீழாக மாற்றிவிடும். முதல் உண்மை என்னவென்றால், சிவன் என்பது ஒரு நபரோ, ஒரு கடவுளோ அல்லது ஒரு குறிப்பிட்ட உருவமோ அல்ல. மாறாக அது இந்த பிரபஞ்சமே அடங்கியுள்ள ஒரு மாபெரும் வெற்றிடம். அண்டவெளியில் நாம் காணும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் பால்வீதிகளும் ஒரு சில புள்ளிகள் மட்டுமே. அதையெல்லாம் தாண்டி எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ள அந்த பிரம்மாண்டமான இல்லாததுதான் சிவன். இது ஒரு தத்துவார்த்த கருத்து மட்டுமல்ல, நமது நவீன அறிவியலும் கூட பிரபஞ்சத்தின் பெரும்பகுதி வெற்றிடமே என்று உறுதிப்படுத்துகிறது. இரண்டாவது உண்மை, அந்த வெற்றிடமே மனிதகுலத்திற்கு யோகத்தை அளித்த முதல் யோகி. ஆம், அந்த வெற்றிடத்தின் இயல்பை உணர்ந்து அதை மனித அனுபவத்திற்குள் கொண்டு வந்தவர்தான் ஆதியோகி. யோகம் என்பது வெறும் ஆசனங்கள் மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான அறிவியல். நமது உடலையும் மனதையும் கடந்து நம்மை முழுமையாக உணர்வதற்கான ஒரு பாதை. இந்த காணொளியில சத்குருவின் வார்த்தைகளில் அந்த இரண்டு ஆழமான வாழ்க்கையை மாற்றும் உண்மைகளை நேரடியாக காணப்போகிறோம். இது வெறும் தகவல் அல்ல, இது ஒரு அனுபவத்திற்கான அழைப்பு. வாருங்கள், சிவனைப் பற்றிய புதியதொரு பயணத்தை தொடங்குவோம். அறிமுகம். நம்மில் பெரும்பாலோர் சிவனைப் பற்றி பேசும்போது இயல்பாகவே சில கேள்விகள் எழும். அவர் எப்போது பிறந்தார்? அவரது வாழ்க்கை எப்படி இருந்தது? அவர் எங்கே வசித்தார்? என்று வரலாற்று சார்ந்த கேள்விகளை கேட்கத் தோன்றும். ஒரு கடவுளைப் பற்றி பேசும்போது இந்த கேள்விகள் சாதாரணம்தான். ஆனால் சத்குருவின் பார்வை இங்கே ஒரு புதிய பரிமாணத்தை திறக்கிறது. சிவன் என்பது ஒரு நிகழ்வல்ல, அது ஒரு அனுபவம். ஒரு சம்பவம் நடந்து முடிந்துவிடும், ஆனால் ஒரு அனுபவம் நம்முடன் எப்போதும் இருக்கும், நம்மை மாற்றும். இன்று நாம் அந்த அனுபவத்தின் இரண்டு முக்கிய கதவுகளை திறக்கப் போகிறோம். முதல் கதவு வெற்றிடம், எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஆனால் எதுவுமற்ற ஒரு பரமார்த்தமான நிலை. இரண்டாவது கதவு யோகி, அந்த பரமார்த்தமான நிலையை மனித அனுபவத்திற்குள் கொண்டு வந்த முதல் guru.
இந்த இரண்டும் சேர்ந்தால்தான் சிவனை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். பகுதி ஒன்று, முதல் உண்மை, சிவன் ஒரு வெற்றிடம். சத்குரு அடிக்கடி கேட்கும் ஒரு கேள்வி இது. பிரபஞ்சத்தில் நட்சத்திரங்கள், கிரகங்கள், கேலக்சிகள் எல்லாம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதைவிட பெரிதாக இருப்பது என்ன? இந்த கேள்விக்கு நாம் உடனே விடை தேடத் தொடங்குவோம். இன்னொரு பெரிய நட்சத்திரமா அல்லது ஒரு கருந்துளையா என்று. ஆனால் அந்த கேள்விக்கான பதில் நம் கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. பதில் என்ன தெரியுமா? வெற்றிடம். ஆம், அந்த வெற்றிடம்தான் எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. நாம் காணும் அனைத்து பொருள்களும் அனைத்து நிகழ்வுகளும் அந்த வெற்றிடத்திற்குள்தான் நிகழ்கின்றன. அந்த வெற்றிடத்திற்கு பெயர்தான் சிவன். தமிழில் சிவ் என்றால் அதுவல்லாதது என்று அர்த்தம். அதாவது நீங்கள் உங்கள் கையை ஊன்றும் எந்த ஒரு பொருளும் அல்ல. அது உங்கள் கண்ணுக்கு தெரியாதது. ஆனால் அது இல்லாமல் எதுவும் இல்லை. இது ஒரு ஆழமான தத்துவார்த்த கருத்து. அது வல்லாதது என்றால் அது எந்த வடிவத்தையும் எந்த தன்மையையும் கொண்டிருக்கவில்லை. அது எல்லாவற்றையும் கடந்தது. நமது நவீன அறிவியல் பிரபஞ்சத்தை பற்றி ஆய்வு செய்யும்போது இந்த ஒட்டுமொத்த அண்டத்திலும் வெறும் ஒரு சதவீதம் மட்டுமே நாம் காணக்கூடிய பருப்பொருள் மேட்டர் இருக்கிறது என்று சொல்கிறது. மீதி தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் என்ன? அது இருண்ட ஆற்றல், டார்க் எனர்ஜி, இருண்ட பொருள், டார்க் மேட்டர் என்று நாம் பெயரிட்டாலும் அடிப்படையில் அது ஒரு மாபெரும் வெற்றிடம்தான். அந்த வெற்றிடத்தில்தான் நட்சத்திரங்கள் பிறக்கின்றன, கிரகங்கள் சுழல்கின்றன, கேலக்சிகள் உருவாகி அழிகின்றன. சிவன் என்பது அந்த பிரபஞ்ச வெற்றிடத்தின் ஒரு குறியீடு. அதுதான் எல்லாவற்றின் பிறப்பிடமும் எல்லாவற்றின் முடிவும். ஒரு சின்ன உவமையை பார்ப்போம். நீங்கள் ஒரு குடத்தில் நீர் எடுக்கிறீர்கள். நீரை நீங்கள் பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம், சுவைத்து பார்க்கலாம். ஆனால் அந்த குடத்தில் உள்ள வெற்றிடத்தை, அதாவது நீர் நிரப்பாத அந்த உள்வெளியை நீங்கள் தொட்டு பார்க்க முடியாது, சுவைத்து பார்க்க முடியாது. ஆனாலும் அந்த வெற்றிடம் இல்லாமல் நீர் அந்த குடத்தில் நிற்க முடியாது, அதன் வடிவத்தை பெற முடியாது. அதே போல இந்த பிரபஞ்சமே ஒரு மாபெரும் குடம். அதில் நட்சத்திரங்கள், கிரகங்கள், நீங்கள், நான் எல்லாம் ஒரு தற்காலிக நிகழ்வு. ஒரு குறிப்பிட்ட காலம் தோன்றி பின்னர் மறைந்து போகும் ஒரு தோற்றம். ஆனால் அந்த நிகழ்வுகள் நடக்கும் மேடை, அந்த எல்லையற்ற வெற்றிடம் தான் சிவன். அதுதான் நித்தியமானது, மாறாதது. சத்குரு இதை மேலும் எளிமையாக்குகிறார். ஒளி என்பது ஒரு நிகழ்வு, இருள்தான் பரமமானது. நாம் வழக்கமாக என்ன நினைக்கிறோம்? இருள் என்பது ஒளியில்லாத இடம் என்று. ஆனால் சற்று ஆழமாக பார்த்தால் உண்மை என்னவென்றால் ஒளி எப்போதும் ஒரு குறுகிய கால நிகழ்வு. அது ஒரு மூலத்திலிருந்து புறப்பட்டு வந்து பின்னர் மறைந்து போகும். ஒரு நட்சத்திரம் எரிந்து கொண்டிருக்கும் வரை ஒளி இருக்கும். அது அணைந்தால் ஒளி மறைந்துவிடும். ஆனால் இருள் எப்போதும் இருக்கும். பிரபஞ்சத்தின் பெரும் பகுதி இருள்தான்.
அந்த இருள்தான் சிவன். இதை நாம் புரிந்து கொண்டால் சிவனை நீங்கள் ஒரு உருவமாக அல்ல, ஒரு அனுபவமாக பார்க்கத் தொடங்குவீர்கள். ஒரு கோயிலில் உள்ள சிலையாகவோ ஒரு புராணக் கதையின் கதாபாத்திரமாகவோ அல்லாமல் இந்த அண்டத்தின் அடிப்படைத் தன்மையாகவும் உங்களின் உள்ளார்ந்த இருப்பாகவும் சிவனை உணர்வீர்கள். இங்கே ஒரு சின்ன ரிமைண்டர். இந்த வெற்றிடம் என்பது வெறுமையான உயிரற்ற வானவெளி அல்ல. அது உயிருள்ளது. அது ஒரு உணர்வு. அது ஒரு மகா சக்தி. நீங்கள் கண்களை மூடி நான் யார் என்று உள்ளுக்குள் கேட்டால் எல்லா எண்ணங்களும் அடங்கும் நேரத்தில் உங்கள் மனதில் எஞ்சும் அந்த நிசப்தம், அந்த ஆழ்ந்த அமைதி, அதுதான் சிவனின் முதல் முகம். நாம் பெரும்பாலும் நமது மனம், உடல், எண்ணங்கள், உணர்ச்சிகள் என்று நம்மைச் சுற்றி பின்னப்பட்டுள்ள விஷயங்களையே நான் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் இவையனைத்தையும் கடந்து இந்த ஆரவாரங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒரு அமைதியான எல்லையற்ற வெற்றிடத்தை நாம் ஒவ்வொருவருமே உள்ளுக்குள் கொண்டிருக்கிறோம். அதை உணரும் தருணம்தான் சிவனை உணரும் தருணம். இது வெறும் தத்துவ பேச்சு அல்ல, இது ஒரு நேரடி அனுபவத்திற்கான வாய்ப்பு. இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை தத்துவமான அது வல்லாதது என்பது நமக்குள் இருக்கும் ஒரு உள்ளார்ந்த உண்மை. பகுதி இரண்டு, இரண்டாவது உண்மை, சிவன் முதல் யோகி. இப்போது ஒரு முக்கியமான கேள்வி எழும். இந்த மாபெரும் வெற்றிடம், இந்த அதுவல்லாதது என்ற பிரபஞ்ச அடிப்படை மனிதர்களுக்கு என்ன செய்யப் போகிறது? இது வெறும் ஒரு தத்துவார்த்த கருத்தாக மட்டுமே இருக்குமா? இல்ல. இந்த வெற்றிடத்தின் இயல்பை உணர்ந்து அதை மனித அனுபவத்திற்குள் கொண்டு வந்து நமக்கான ஒரு பாதையை வகுத்தவர்தான் சிவன். அதற்காகத்தான் சிவன் ஆதியோகி என அழைக்கப்படுகிறார். ஆதி என்றால் முதல், யோகி என்றால் அந்த அனுபவத்தை அறிந்தவர், அதை அடைந்தவர். அதாவது மனித குலத்திற்கு யோகத்தின் அறிவியலை தந்த முதல் குரு. அவர் வெறும் ஒரு கடவுள் மட்டுமல்ல, ஒரு வழிகாட்டி, ஒரு திறவுகோல். புராணக் கதை இதுதான். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலையின் உச்சியில் ஆதியோகி தன்னுடைய அனுபவத்தை, அதாவது அந்த வெற்றிடத்தை உணரும் அறிவியலை உலகத்துடன் பகிர விரும்பினார். ஆனால் அதை புரிந்து கொள்ள யாருக்கும் ஆரம்பத்தில் ஆர்வமில்லை. காலம் கடந்து ஏழு ரிஷிகள், சப்த ரிஷிகள் அவர் முன் அமர்ந்தனர். அவர்கள் ஏழு பேரும் முழுமையான அறிவை, அந்த வெற்றிட அனுபவத்தை அடைய வேண்டும் என்ற தீவிர தாகத்துடன் இருந்தனர். ஆதியோகி அவர்களுக்கு ஏழு வகையான யோக அம்சங்களை, அதாவது மனிதனின் வெவ்வேறு பரிமாணங்களை அணுகும் ஏழு வழிகளை கற்பித்தார். இந்த ஏழு ஞானங்கள்தான் இன்றைக்கு உலகம் முழுக்க பரவியுள்ள யோகாவின் அடிப்படை. இந்த சப்தரிஷிகள்தான் ஆதியோகியின் ஞானத்தை பூமி முழுவதும் பரப்பியவர்கள். இங்கே முக்கியமானது, யோகம் என்பது வெறும் உடலை தலைகீழாக நிறுத்துவது மட்டுமல்ல.
அது சில கடினமான ஆசனங்கள் செய்வது மட்டுமே அல்ல. யோகம் என்பது ஒரு உள்நோக்கியுள்ள பயணம். அது உங்கள் உடல், மனம், உணர்வு, உயிர் இவை அனைத்தையும் ஒரே திசையில் கொண்டு சென்று அந்த வெற்றிடத்தை உங்களுக்குள் அனுபவிக்க வைக்கிறதுதான் யோகா. அது ஒரு அறிவியல். உங்கள் வாழ்க்கையின் முழுமையான சாத்தியங்களை உணர்வதற்கான ஒரு தொழில்நுட்பம். உங்கள் உள்ளார்ந்த அமைதியையும் எல்லையற்ற தன்மையையும் கண்டறியும் ஒரு வழிமுறை. அந்த அறிவியலை முதன் முதலில் அளித்தவர் சிவன். அவர்தான் ஆதி குரு, முதல் ஆசிரியர். சத்குரு அடிக்கடி சொல்வார், நீங்கள் யோகா செய்யும்போது உங்களுக்குள் ஒரு குடம் உருவாகிறது. அந்த குடத்தில் வெற்றிடம் நிரம்பும் நாள் நீங்கள் சிவனை சந்திக்கும் நாள். இது வந்து வெறும் கவிதை மாதிரி கேட்கலாம், ஒரு கற்பனையாகத் தோன்றலாம். ஆனால் இந்த யோக பாதையில் உண்மையாகவே பயணித்து அந்த அனுபவத்தை செய்தவர்களுக்கு இது ரொம்ப ரியல். அது ஒரு நேரடி அனுபவம். அந்த வெற்றிடம் என்பது வெளியிலோ அல்லது தூரத்து கைலாசத்திலோ இல்லை, அது உங்களுக்குள் தான் இருக்கிறது. யோகா என்பது அந்த உள்வெளியை திறக்கும் ஒரு திறவுகோல். இன்னொரு கோணம், நாம் பொதுவாக சிவன் என்பது ஒரு கடவுள், அவர் எப்போதும் கைலாசத்தில் வசிக்கிறார் என்று நம்புகிறோம். ஆனால் யோக சம்பிரதாயத்தில் சிவன் என்பது ஒரு மனிதர். ஆம், அவர் ஒரு உடல் வைத்திருந்தாலும் அவர் தனது உடல் எல்லைகளை தாண்டியவர். அவர் உடலுக்குள் இருந்தாலும் அவர் அந்த எல்லையற்ற வெற்றிடத்தை அனுபவித்தவர். அதனால்தான் அவர் ஆதியோகி என்றும் ஆதிகுரு என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் ஒரு கடவுள் அல்ல, மாறாக மனித ஆற்றலின் உச்சகட்ட சாத்தியத்தை உணர்ந்த ஒரு உதாரணம். அவர் மனிதரின் உள்ளார்ந்த உணர்வின் பிரதிபலிப்பு. அவரது நீல நிறம் கூட அவர் விஷத்தை குடித்ததால் வந்ததல்ல, மாறாக அவர் அந்த எல்லையற்ற வெற்றிடத்தை உள்வாங்கிக் கொண்டதால் அவரது உடல் நீல நிறமாக தோன்றியது என்ற ஒரு யோகக் கண்ணோட்டமும் உண்டு. ஆக இந்த இரண்டு உண்மைகள், அதுவல்லாதது என்ற பிரபஞ்ச வெற்றிடம் மற்றும் ஆதியோகி என்ற முதல் யோகி ஒன்றாகச் சேரும் நேரம் தான் முழுமையான சிவன் அனுபவம். வெற்றிடம்தான் இலக்கு. யோகாதான் அந்த இலக்கை நோக்கிய பாதை. அந்த பாதையை உருவாக்கி அதை நமக்கு அளித்தவர் சிவன். அவர் அழிவின் கடவுள் மட்டுமல்ல, அவர் உருவாக்கத்தின், மறுசுழற்சியின் மற்றும் எல்லாவற்றையும் உள்ளடக்கும் ஒரு பரம்பொருளின் வடிவம். அவர்தான் நமக்கு ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்தவர். சரி, இனி ஒரு நிமிடம் நிறுத்தி யோசியுங்கள். நாம் பார்க்கும் ஒவ்வொரு நட்சத்திரமும், நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும், நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரு தற்காலிக நிகழ்வுதான். அவை தோன்றி மறையும். ஆனால் அதைவிட பெரிதாக இருப்பது எது? அந்த நிகழ்வுகள் நடக்கும் மேடை, அந்த எல்லையற்ற வெற்றிடம். அந்த வெற்றிடத்தை உணர்ந்து அதை மனித குலத்திற்கு ஒரு பாதையாக காட்டியவர்தான் ஆதியோகி. அவர்தான் சிவன். சத்குரு ஒரு நாள் மிக அழகாகச் சொன்னார், நீங்கள் சிவனை பற்றி பேச விரும்பினால் முதலில் நீங்கள் அந்த வெற்றிடத்தை உணர வேண்டும். உணர்ந்தால் பேச வேண்டிய அவசியமே இருக்காது. ஆம், அந்த அனுபவம் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. அது ஒரு உள்ளார்ந்த அமைதி, ஒரு முழுமையான ஆனந்தம். இனி உங்களுக்குள் ஒரு சின்ன பயிற்சி. இந்த நிமிடமே கண்களை மூடுங்கள். உங்கள் மூச்சை இயல்பாக உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். உங்கள் எண்ணங்கள் வந்தால் அவற்றை ஒரு பார்வையாளராக பாருங்கள். அவை போகட்டும். எந்த எண்ணத்தையும் பிடிக்க முயற்சிக்காதீர்கள். மெதுவாக உங்கள் மனதில் என்றும் அந்த நிசப்தத்தை உணருங்கள். அது ஒரு நொடி இருந்தாலும் போதும். அந்த நொடிதான் நீங்கள் சிவனைச் சந்தித்த நொடி. அந்த நிசப்தத்தில், அந்த வெற்றிடத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக, எல்லையற்ற ஒன்றாக உணர்வீர்கள். அது ஒரு ஆழமான, அமைதியான, சக்தி வாய்ந்த அனுபவம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொளியில இன்னும் ஒரு புதிய பரிமாணத்துடன் சந்திப்போம். நன்றி.